அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி ஜோடம் அப்படிங்கிறது வந்து வானிலை முன்னறிவிப்பு மாதிரி நம்மளுக்கு வருகின்ற வரப்போகின்ற எதிர்பாராமல் நடக்கின்ற ஒரு சில விஷயத்துலேருந்து நம்மளை நம்மளே தற்காத்து கொள்கின்ற ஒரு அற்புதமான ஜோட முறை. உதாரணமாக நம்முடைய பிறப்பின் லக்னம் எங்கனாலும் இருக்கட்டுங்க, கன்னியாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட விருச்சிகமாக இருக்கட்டும், நம்மளுடைய தனுசாக இருக்கட்டும், எங்கனாலும் இருக்கட்டுங்க. இப்போ உங்களுடைய அட்சய லக்னம் அப்படிங்கிற வந்து மீனமாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். எங்கே போகுது? இன்றைக்கி தேதிக்கு மீனமாக போகுதுன்னு வைங்களேன். இது வந்து இன்றைய கோச்சார நிலை, சரிங்களா? இன்றைக்கி என்ன நடக்கு அப்படிங்கிறதுக்கான கோச்சாரம், இன்றைய கோச்சாரம், சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டோம்னா, அதிகமான உஷ்ணமான காலம், கோடை காலம், சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப ஒரு சிலர் சைக்கிளில் போகிறப்ப, ஒரு சிலர் வண்டியில் போகிறப்ப தன்னை அறியாமல் எதையாவது சிந்திச்சுக்கிட்டே போகிறப்ப ஒரு கிருகிருங்கிற ஒரு தன்மை வரும். அதாவது தலை சுற்றல்பாங்க. அப்படி வந்து டமால்னு கீழே விழுந்துருவாங்க, சரிங்களா? அப்படிப்பட்ட தன்மை நடக்கிறதுக்கு பிராப்தம் உண்டு. யாருக்கு உண்டு? மீன் அட்சலக்கணம் போகிறவங்களுக்கு உண்டு. ஏன் உண்டு? மூன்று எட்டு அப்படிங்கிற ஆதிபத்தியங்களை கொண்ட நம்மளுடைய சுக்கிர பகவான் லக்னத்தில் வீட்டிருப்பதும், கூடையே ராகு பகவான் வீட்டிருப்பதும், கூடையே செவ்வாய் பகவான் வீட்டிருப்பதும் ஒரு டேஞ்சரை கொடுக்குது. நாலு அப்படின்னா வண்டி வாகனம், நாலு ஏழு அப்படின்னா வண்டி வாகனங்களை போகும் பொழுதும், மனைவி நண்பர்களை பற்றின சிந்தனையில் போகிறப்பையும், தொழில் வாடிக்கையாளர்களை பற்றின சிந்தனையில் போகும் பொழுதும், இரண்டு ஒன்பது இரண்டு அப்படின்னா தன்னுடைய குடும்ப நிலையை பற்றியும் வருமானத்தை பற்றியும், ஒன்பது அப்படின்னா தன்னுடைய தகப்பனை பற்றியும், சரிங்களா? இப்படி ஏதாவது சிந்தனை செய்து கொண்டு போகும் பொழுது அங்கே நடக்கும் தலை கிருகிருப்பு வரும். எப்படி நான் ஒரு வாகனத்தில் போய்கிட்டு இருக்கேன், வாகனத்தில் போகும்போது முன்னாடி போகிற வண்டியை தானே பார்த்து போகணும், ரோட்டை பார்த்து. என்னுடைய சிந்தனை எங்கே போய்டுது? என்னுடைய குடும்பத்தை பற்றி, என்னுடைய தகப்பனை பற்றி, என்னுடைய மனைவியை பற்றி, என்னுடைய தொழில் வாடிக்கையாளரை பற்றி, என்னுடைய தொழில் பார்ட்னரை பற்றி இப்படி நினைக்கும் பொழுது, இல்லை எங்கள் அம்மாவை பற்றி, இப்படி ஒவ்வொரு பாகமாக நம்ம பிரித்து எடுத்துகிட்டு எதையாவது சிந்திச்சடி போனோம்னா அதீத உஷ்ணத்தின் காரணமாக தலை கிருகிருப்பு வந்து கீழே விழுந்துருவாங்க. எங்கே அடிபடும்? தலையில் அடிபடும். ஏன்? கிரக நிலையில் இப்படி போய்கிட்டு இருக்கு, சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து ஆறாம் ஆதிபத்தியம் பெற்றவர் யாருன்னா நம்மளுடைய சூரிய பகவான். இன்றைக்கி வந்து சித்திரை மாதம் பதினொன்றாம் தேதி இன்னைக்கு. இப்போ வந்து வைகாசி மாதம் வரும் பொழுது இந்த சூரிய பகவான் இங்கேருந்து இப்படி இப்படி மாறுவார், சரிங்களா? இந்த சூரியனுக்கு முன்னும் பின்னும் போகிறவங்க இந்த புதன் சுக்கிரன், சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப தோராயமாக ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பகவான் இங்கேருந்து இங்கே மாறுறார். இது எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? அப்போனா குரு இங்கே மாற போகிறார், சரிங்களா? அப்படி மாறும் பொழுது கூடயே யார் யாரெல்லாம் போகிறாங்க அப்படின்னா இன்னும் ஒரு நாற்பத்தஞ்சு தொண்ணூறு நாளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாற்பத்தஞ்சு நாளுக்கும் செவ்வாய் போவார். இப்போ இங்கே வந்திருக்காரு, இப்போ தான் வந்திருக்காரு செவ்வாய் பகவான், இப்போ தான் வந்திருக்காரு. இங்கே ஒரு நாற்பத்தஞ்சு நாள், இங்கே ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இப்படி இருந்துட்டு திரும்ப இப்படி இங்கே மாறி வருவார். அப்படி மாறி வரும்பொழுது கோச்சார குரு பகவானும் கோச்சார செவ்வாயும் அங்கே இருப்பாங்க, சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா நம்முடைய சனி பகவான் இந்த விரையா விரய ஸ்தானாதிபதியாக இருக்கிறவர் மீன ஏல்பிக்கு விரயத்தில் இருக்கிறார். இதே ஒரு நோட் பண்ணிக்கோங்க. அப்படி இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இந்த சூரியனுங்கிறது இப்போ மாறிடுவார், கூடவே குருவும் மாறுவார். அப்படி மாறும் பொழுது நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், அலர்ட்டாக இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னம்னா இந்த தொண்டை, தோள்பட்டை, கழுத்து பகுதியில் ஒரு விதமான எரிச்சல்கள் வரணும் அப்படிங்கிற பிராப்தங்களை வந்து இந்த ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது, சரிங்களா? கூடவே இங்கே செவ்வாய் வந்து ஆரம்பிச்சுக்கோங்க, இன்னும் கூடுதலாகிடும், சரிங்களா? அப்படின்னா எப்படி எப்படிலாம் பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னா வீட்டில் ஒரு மின்சாரம் சம்பந்தமான ஒரு பொருள்கள் வந்து ஏதோ ஒரு டிஃபால்ட் ஆகிருக்குன்னா நம்ம தேவையில்லாமல் தொடக்கூடாது, சரிங்களா? கரெக்டாக அந்த எலக்ட்ரிக்கல் ரிப்பேர் பக்கம் வச்சு அதை அணுகணும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னம்னா வீட்டில் வந்து கேஸ் அடுப்பு பற்ற வச்சு கொதிக்கின்ற நெருப்பு சம்பந்தமான அதீத உஷ்ணம் சம்பந்தமான பொருள்களை ஹேண்டில் பண்ணும்பொழுது எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ ஸ்கூல் டைம், லீவு டைம், பிள்ளைய சும்மா இருக்காதுங்க. இங்கிட்டிருந்து பந்தத்துக்கு அங்கிட்டு போனோம், அங்கிட்டிருந்து பந்தத்துக்கு இங்கிட்டு போனோம். ஒரு சில நேரங்களில் சின்னதாக இருக்கிற இந்த சாக் பீஸ் கூட ஒரு ஆளை தூக்கி எறியும் பொழுது கழுத்தில் பட்டதுன்னா வேதனை அதிகமாக கொடுக்கும். சின்ன பிள்ளை உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில, இந்த மக்காச்சோளம்னு ஒன்று இருக்கும். நாங்கள்லாம் படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மக்காச்சோளத்தை வந்து சின்ன பிச்சு சாப்பிட்டுட்டு இப்படி காட்டி வச்சுக்கிடுவோம். கிரிக்கெட் பால் மாதிரி விளாடுவோம், ஒரு ஆள் மேலே தூக்கி எறிவோம். எரி பந்து அப்படின்னு சின்ன பந்தை எடுத்து ஆளுகள் மேலே எரிஞ்சு விளாடுவோம். இதை நான் ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, மூன்று அப்படின்னா தொண்டை, தோள்பட்டை, கழுத்து பதி, கை விரல்கள், சரிங்களா? இந்த இடங்கள்ல குரு அப்படின்னா சின்ன பிள்ளை, ஆறு விளையாடு விளையாட்டுத்தன்மையுடைய சிறு குழந்தைகளும் கூட எடுத்துக்கோங்களேன். அறியாமல் செரிக்கின்ற சிறு பிள்ளைத்தனமான விளையாட்டு கூட இங்கே பிரச்சனை வரும். அப்போ என்ன செய்யணும்? நாலு பிள்ளைங்க விளையாடுறாங்கன்னா நம்ம எச்சரிக்கையாக போய்க்கணும். யார்? மீனை ஏல்பி போகிறவங்க, சரிங்களா? அப்படின்னா இந்த மீனை ஏல்பி போகிறவங்க கூடுமான வரைக்கும் தன்னைத்தானே ரொம்ப எச்சரிக்கையாக அலர்ட்டாக கடந்து போகணும் அப்படி வந்து இன்றைய கோச்சார நிலை வந்து உணர்த்துது. ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு லேடி, சரிங்களா? என்கிட்ட வந்து நகை நிறையா இருக்குது. என் கணவர் வந்து திடீர்னு ஒரு தொழில் பண்ண போகிறேன், எனக்கு பணம் தேவைப்படுது, நகையை கொடுன்னு கேட்டால் கொடுத்துடணும். அப்படி நீங்கள் கொடுக்கலன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு வேலைக்காரங்களோ, அப்படி இல்லை அப்படின்னா வெளியிலேருந்து யாரோ ஒருத்தங்க அவங்க மூலமாக திருட்டு நடப்பதற்கு பிராப்தம் உண்டு. நம்ம டூ வீலர் போய்கிட்டு இருப்போம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கழுத்தோட இருக்க செயினை அறுத்துட்டு போகிற கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி குருனா தங்க பொருள். அப்புறம் தங்க பொருள் மிஸ்ஸிங் ஆவதற்கு பிராப்தம் இருக்குது. கை நிறைய நீங்கள் பணம் கொண்டு போகிறீங்க, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு பணம் கொண்டு போய் ஒரு வேலைக்காரங்களுக்கு சம்பளம் போடுவதற்காக கூட நீங்கள் கொண்டு போகலாம். இல்லை ஒரு தொழிலுக்காக ஒரு ஆளுக்கு கொடுக்க போய்கிட்டு இருக்கலாம். அப்படி போகும்பொழுது கூட உங்களுடைய பெரும் பணம் தொலைவதற்கு சாத்தியங்கள் அதிகம் உண்டு. எப்போ மீன் அட்சயலக்கணத்திற்கு மூணில் போகிறார் குரு. சரிங்களா? இது வந்து நாம் இதுக்கு வந்து ஜாதகரும் ஒரு காரணமாக இருப்பார். சரிங்களா? அப்புறம் நம்ம குடும்பமான வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், அலர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற வந்து இந்த தருணத்தை வந்து நான் வந்து தெரிவிக்கிறேன். அதான் நம்ம எதையுமே எடுக்கலை. குரு மாற போகிறாரு, ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாற போகிறாரு. சரிங்களா? கூடயே கிரகங்கள் முன்னு முன்னு போகிறாங்க. அப்போனா இப்படி இப்படி நம்ம தற்காத்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஜோட முறையாக இருப்பது நமது அட்சலக்கண பத்ததி ஜோட முறை அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்து சொல்கிறோம். பொதுவாக அந்த மீன அட்சலக்கணம் போகிறவங்களுக்கு கொஞ்சம் அலர்ட்டாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சிலவருக்கு தன்னுடைய சுய ஜாதகத்தில் மீன் அட்சலக்கணம் போகிறவங்களுக்கு தன்னுடைய சுய ஜாதகத்தில் இந்த நம்ம ரிஷப வீட்டிலையே செவ்வாயோ இல்லை குருவோ இருக்கிறாரு அப்படின்னாலும், ஒரு சிலருக்கு ராகு பகவானுங்க இருக்கிறாரு அப்படின்னாலும் அம்மா ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் டீல் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அலர்ட் பண்ணுறோம். எப்படி எனக்கு வந்து மீன் அட்சலக்கம் தான் போகுது, என்னுடைய சுய ஜாதகத்தில் ராகு பகவான் வந்து நம்மளுடைய ரிஷபத்தில் இருக்கிறாரு, சரிங்களா? கேது வந்து நம்மளுடைய விருச்சிகத்தில் இருக்கிறாரு அப்படின்னா எச்சரிக்கையாக இருக்கணும். அதுபோல் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மாமனார்னு ஒரு ஆள் இருப்பார், என்னை மாதிரி ஒரு வயசான தாத்தா மாதிரி. சரிங்களா? அவர் என்ன பண்ணுவார், புதுசாக வந்த மருமகளை டார்ச்சர் பண்ணுவார். ஏன்னா மூணுனா மாமனார். சரிங்களா? ஒரு சினிமா படம் நேற்று பார்த்தேன், செண்பகமே செண்பகமேன்னு ஒரு படம், ராமராஜன் சார் நடித்த படம், அருமையான படம். சரிங்களா? அந்த படத்தில் மாமனாரால் மருமகள் துன்புறுத்தப்படுவது மாதிரி ஒரு கதை இருந்தது. திடீர்னு ஞாபகம் வந்தது சொல்கிறேன். சரிங்களா? அப்படின்னா மூன்று அப்படின்னா மாமனார், மூணுனா தொலைத்தொடர்பு சாதனங்கள், ஃபோன் மூலமாக ஏதேனும் ஒரு தகவல் தொடர்பு பரிமாற்றம் பண்ணும் பொழுது பிரச்சனைகள் வரும். அப்புறம் என்ன செய்யணும், இரவு பொழுது படுக்க போகிறப்ப செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டா வேலை முடிஞ்சது. சரிங்களா? இப்படி நம்மளுக்கு வர்ற ப்ரீகாஷனரி ஸ்டெப்ஸ் நம்ம இப்படி சொல்கிறோம். அதாவது தீ சம்மந்தமானது, நெருப்பு சம்மந்தமானது, எலக்ட்ரிக்கல் வயரிங் சம்மந்தமான விஷயங்கள்லையும், சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த டேக்ஸ் சம்மந்தமான விஷயங்கள்லையும், அது போக பார்த்தீங்கன்னா பணம் தங்க பொருள் சார்ந்த விஷயங்கள்லையும் நம்மளை நம்மளே எச்சரிக்கையாக இருக்கிற மாதிரி அலர்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை நம்மளே தற்காத்துக்கலாம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி தேதியில் இன்றைய கோச்சாரத்தை வச்சு இனிமேல் நடக்க போகிறத வச்சு நான் சொல்கிறேன். சரிங்களா? பின்னாடி இது நடக்கும், அந்நேரம் நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட எளிய ஜோட முறையாக இருக்கிற நமது அட்சலக்கண பத்ததி ஜோட முறையை கண்டுபிடிச்ச நமது ஆசிரியர் உயர்திரு பௌரமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்ற மூத்த குருமாவுக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். நம்ம சேனலில் இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.